லவிகாஷ் இன்னைக்கு வீட்ல இருந்து குரூப் ஃபோர் படிச்சிட்டு இருந்தேன். திடீர்னு எங்க அம்மா பைய தூக்கி போட்டுட்டு வத்தல் தீந்து போச்சுல, வத்தல் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி சொன்னாங்க. நான் வேற படிக்க வேற விட மாட்டேன், எல்லாம் என் தலையெழுத்துன்னு சொல்லி ஃபாஸ்டாட்டு புறப்பட்டு முடிச்ச பாரு. சரி நம்ம ஃப்ரெண்டு ஃப்ரீயா தானே இருப்பான், அவனுக்கு ஃபோன் அடிச்சு கூடுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஃபோன் அடிச்சு வத்தல் மல்லி வாங்க போகணும்ல வாழன்னு சொல்லி சொன்னோட அவன் இதோ வாரேன்னு சொல்லிட்டு இருந்தான். நம்ம ஃப்ரெண்டு வேற நான் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவோம் மாப்ள, நீ வீட்டை விட்டு வெளியே வந்து நின்னுன்னு சொல்லி சொன்னா நான் வெளியே வந்து அரை மணிக்கூர் ஆயிட்டு ஆயிடுச்சு. அவனை என்ன காணவே இல்ல. அதுக்கப்புறம் ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு வந்துட்டு போமான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். வண்டி எல்லாம் குரூப் ஃபோர் வேற படிக்கணும், சீக்கிரம் போயிட்டு வந்துரும் சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு ஃபாஸ்டாட்டு கிளம்பிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு வேற பைக்ல போயிட்டு இருக்கும்போது கோட்டார் கேபி ரோட்ல எனக்கு ஒரு தெரிஞ்ச கடை இருக்குல்ல அப்படி சொல்லி சொன்னா. சரி மாப்பிள்ளை அப்ப அங்கேயே வண்டியை விட்டுன்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்படி நாங்க வந்த கடை தான் ஸ்ரீ அப்பு ஸ்டோர்ஸ். இங்க என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா வேற பப்பட பொரியலாம் வேற நிறையவே வச்சிருந்தாங்க, மாடல் மாடலாட்டு. அது மட்டும் இல்லங்க, காஞ்ச மாங்காய், சுண்டு வத்தல், நல்ல மிளகு வத்தல்லாம் வேற ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாட்டு வச்சிருந்தாங்க. நானும் என் ஃப்ரெண்டும் ஃபாஸ்டாட்டு கடைக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டோம். உள்ள போய் பார்த்தா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருந்துச்சு. வீட்டுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அது எல்லாமே மொத்தமாவே இருந்துச்சு. அது மட்டும் இல்ல மக்களே, உங்களுக்கு என்னென்ன சாதனம் வேணுமோ அதெல்லாம் லிஸ்ட் போட்டு வாட்ஸ்அப்ல அனுப்புனா கூட அவங்களே வீட்டுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்ல மக்களே, மத்த கடையை விட எல்லா பொருட்களும் விலையும் ரொம்பவே குறைவாட்டு தான் இருந்துச்சு. பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கூட அவங்க கடையிலே இருந்துச்சு. மத்த கடையில முந்திரி பருப்பு ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபா சொல்லி கொடுப்பாங்க. அவங்க கடையில வெறும் தொள்ளாயிரம் சொல்லி தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃப்ரெஷ்ஷான தேனு, மீன் ஊறுகாயெல்லாம் வேற இருந்துச்சு. அவங்க கடையில பக்கா ஒரிஜினல் ஆயுர்வேத சோப்புலாம் வேற இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்ட் வேற இந்த சோப்பை தான் நான் இனிமேல் யூஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருந்தான். நீங்க லிஸ்ட் மட்டும் போட்டு கொடுத்தா மட்டும் போதும், தரமாட்டு பொருளை போட்டு உங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க. நான் எங்க வீட்டுக்கு வத்தல் வாங்கிட்டு ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. கடை கரெக்டா எங்க இருக்கு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம நாகர்கோவில் கோட்டார் கேபி ரோட்ல எம்பி ட்ரேடர்ஸ்க்கு ஆப்போசிட்ல மக்களே இருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.